க்ரிஷ் எல்லார் முன்னாடியும் ரோஹிணி தான் தன்னோட அம்மான்னு சொல்லி காமிச்சு கொடுத்துட்டு மீனா முத்துக்கிட்ட அடி வாங்கி அசிங்கப்பட்டு ரோஹிணி அவமானப்பட்டு நின்னா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா மகேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, க்ரிஷ் எப்படி இருக்கிறான், அவன் கிட்ட கொஞ்சம் பேசணும். மீனா, என்ன சொல்றீங்க? அந்த பையனோட அப்பா ஒத்துக்கிட்டாரா? கிறிஷ மன்னிச்சிட்டாரா? ஆமா மகேஸ்வரி, ஓரளவுக்கு மன்னிச்சது மாதிரி தான். அவரு நாங்க ஏதோ பேசுனதுக்கு மனசு இறங்கி வந்திருக்காரு. கிறிஷு கிட்ட பேசணுமா? அவனை ஒரு இன்டர்வியூ மாதிரி வைப்பேன், அதுல அவன் பாஸ் ஆயிட்டா விட்டுடுவேன், மறுபடியும் அவன் கோவப்பட்டானா கண்டிப்பா சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிறிஷ் மட்டும் கோவப்படாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. மீனா கிறிஷ் கிட்ட பேசுறாங்க. கிறிஷ், அந்த அங்கிள் உன்கிட்ட என்ன கேட்டாலும் சரி, நீ ரொம்ப சாந்தமா அன்பா பேசு, அப்பதான் அவர் உன்னை மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. மகேஸ்வரி உடனே, சரி மீனா, நான் கிறிஷ் கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன், நீங்க கிளம்புங்க, நாளைக்கு எங்க கூட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி கேட்டுட்டு மீனாவை அனுப்பிடுறாங்க. ரோகிணி உடனே, என்னடி இது, சின்ன பையனுக்கு இன்டர்வியூவா? ஏய், இன்டர்வியூன்றதெல்லாம் சும்மாதான். அந்த ஆளு இவனை ஏதோ செக் பண்ணணும்னு நினைச்சிருக்காரு. ஏதாவது பேச்சு கொடுத்து இவன் கோவமா பேசிட்டான்னா மறுபடியும் இவனை ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. நீ தான் ரோஹிணி சொல்லணும் உன் பையன்கிட்ட, நீ சொன்னாதான் அவனுக்கு புரியும் அப்படின்னு மகேஸ்வரி சொல்றாங்க. ரோஹிணி உடனே, இங்க பாரு கிரிஷ், அந்த அங்கிள் உன்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் ரொம்ப சாந்தமா அன்பா பேசு, அப்படி இல்லைன்னா அவங்க உன்னை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவாங்களாம். எந்த இடத்துலயும் நீ கோவப்படக்கூடாது கிரிஷ், உன் கூடவே நாளைக்கு நானும் வருவேன், ஆனா யாருக்கும் தெரியாம மறைஞ்சுதான் இருப்பேன் அப்படின்னு ரோஹிணி கிரிஷ் கிட்ட சொல்றாங்க. அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, போலீஸ் கிட்ட மட்டும் போயிடக்கூடாது, எனக்கு போலீஸை பார்த்தாலே பயமா இருக்குதுமா, நீ என்னை கூட்டிட்டு போயிடுமா, ஏம்மா இப்படி பண்ற, என்னை நீ உன் கூடயே வச்சுக்கலாம்ல அப்படின்னு கிரிஷ் கெஞ்சுறான். கிரிஷ், நான் சொல்றது கேளு, நீ அந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும், அது மட்டும் இல்ல, நீ ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா நீ கொஞ்சம் கோவப்படாம இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு கிரிஷும் அமைதியா இருக்கான். மறுநாள் மீனாவும் முத்துவும் கிரிஷை கூப்பிடுறதுக்காக வராங்க. ரோஹிணி, மகேஸ்வரி நீ அவங்கள அனுப்பு, நம்ம ரெண்டு பேரும் தனியா போகலாம் அப்படின்னு சொல்லி கிரிஷ மீனா கூட அனுப்பிடுறாங்க. மீனாவும் முத்துவும் கிரிஷ் கிட்ட பேசிக்கிட்டே போறாங்க. டேய், நான் அந்த அங்கிள் கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்கேன், நீ அவர் என்ன சொன்னாலும் கொஞ்சம் சாந்தமா அன்பா பேசு, அந்த ஆள் கொஞ்சம் கோவக்கார ஆள் மாதிரிதான் தெரியுது அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டே வராங்க. கிரிஷும் மீனா முத்து மூணு பேரும் அந்த பையனோட அப்பாவை பார்க்க போயிருக்காங்க. ஒரு பொதுவான பார்க்கில் தான் வச்சு பேசுறாங்க. கிரிஷ் தேடி தேடி பாக்குறான், எங்க ரோஹிணி வந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தா மகேஸ்வரியும் ரோஹிணியும் வந்து நிக்கிறாங்க. மீனா முத்து சொல்றாங்க, இங்க பாருங்கங்க ரோஹிணி கூட வந்திருக்காங்க அப்படின்னு. மீனா வேகமா போய், ரோஹிணி நீங்க எப்படிங்க? இல்ல இங்க நடந்த பிரச்சனையெல்லாம் மகேஸ்வரி சொன்னா, சரி பாவமாச்சேன்னு மகேஸ்வரிக்கு துணைக்கு வந்தேன் அப்படின்னு ரோஹிணியும் சொல்லிடுறாங்க. முத்து உடனே, சார் நீங்க என்ன கேள்வி கேட்கறதுனால கேளுங்க சார், சின்ன பையன் சார், அவனோட லைஃபே கெட்டு போயிடும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், இவ்வளோ சின்ன பையன் சார் அப்படின்னு முத்து மறுபடியும் கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. சார் நீங்க நேத்தே என் கால்லெல்லாம் விழுந்து கெஞ்சினீங்க, போதும் சார், இப்பவும் என்னை கெஞ்சி குழப்பாதீங்க. இப்ப என்ன உங்களுக்கு நான் கேள்வி கேட்க கூடாதா? விடுங்க, என் பையன் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி கிருஷ ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்க பையன்கிட்ட சொல்லி, அன்னைக்கு நீ என்ன பேசுனியோ அதையே திரும்பி இந்த பையன்கிட்ட பேசு. அன்னைக்கு நீ ஏதோ பேசுனதுனால தானே அவன் கோவப்பட்டு அடிச்சான்னு சொல்லி சொல்றாங்க, இன்னைக்கும் நீ அதே இதை பேசு, அதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு நானும் பாக்குறேன். அந்த வார்த்தைகளுக்கு மறுபடி இவன் கோவப்பட்டான்னா இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த பையனோட அப்பாவும் சொன்ன உடனே அந்த பையன் வந்து, டேய் நீ பொய் தானே சொல்ற, உனக்கு அம்மாவே கிடையாது, அம்மா இருக்காங்கன்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஒரு லையர், நீ ஒரு லையர் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கத்திக்கிட்டே இருக்கான். பாத்தியா, எங்க அம்மா வந்தாங்க, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க, எல்லாரோட அம்மாவும் வந்து பாக்குறாங்க, உனக்கு அம்மாவே கிடையாதுடா, அதனால்தான் உன்னை வந்து யாருமே பார்க்கல, உனக்கு அம்மா இருக்காங்கன்னு சொல்லி நீ பொய் தான் சொல்ற அப்படின்னு சொல்லும்போது கிரிஷ் மீனா முத்துவை சுத்தி சுத்தி பாக்குறான். முத்து வந்து அமைதியாடுறா அமைதியாடுறான்னு கெஞ்சுற மாதிரி முகபாவனையில வச்சுக்கிட்டு கேக்குறாரு. கிரிஷ் முதல்லாம் எனக்கு அம்மா இருக்காங்க, எனக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல கிரிஷ்க்கு ஆத்திரம் தாங்க முடியாம, டேய் எனக்கு அம்மா இருக்காங்கடா, இப்பவே உனக்கு காட்டட்டுமா அப்படின்னு வேகமா ஓடி போய் ரோகிணிய அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறான். ரோகிணி மகேஸ்வரி எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கிரிஷ் என்னடா நீ என்ன மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு. மீனா வேகமா வந்து, கிரிஷ் என்ன கிரிஷ் இவங்கள போய் எதுக்கு பிடிச்சிருக்க? உனக்கு அம்மா இருக்காங்க சரிதான், அவங்க துபாயில தானே இருக்காங்க. இல்ல மீனா ஆண்டி, இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு கிரிஷ் கத்துறான். மீனா முத்துவுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பையனோட அப்பாவும் வந்து, என்னடா பாத்தியா கோவம் வந்துருச்சு உனக்கு, இவனை ஜெயிலுக்கு அனுப்பாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மீனா முத்து கிட்ட கேக்குறாங்க. இவன் இந்த ஸ்கூல்ல படிச்சா மறுபடி என் பையனுக்கு மட்டும் இல்ல, கூட படிக்கிற எல்லா பசங்களுக்கும் ஆபத்து தான், இவன் ஒரு கிரிமினலா தான் வருவான் அப்படின்னு அந்த ஆளு சொல்றாங்க. மீனா, டேய் கிரிஷ் வாடா, ரோகிணிய விடு அப்படின்னு சொல்லும்போது, மீனா ஆண்டி என் கையை விடுங்க, இவங்க தான் என்னோட அம்மா கல்யாணி, இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க வரலேன்ற கோவத்துல தான் நான் அவனை அடிச்சேன் அப்படின்னு கிரிஷ் கோவத்தோட சொல்றான். முத்து வந்து கிட்ட பதமா கேக்குறாரு, கிரிஷ் இப்போ உனக்கு வர்ற கோவம் எல்லாம் சாதாரண விஷயம்தான், இதுக்கு போய் எதுக்கு பார்லர் அம்மாவை பார்த்து நீ அம்மான்னு சொல்ற? இல்ல முத்து அங்கிள், இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க என்ன பார்க்க வர்றதே இல்ல, அந்த கோவத்துல தான் நான் அவனை அடிச்சேன் அப்படின்னு கிரிஷ் திரும்ப திரும்ப சொல்றான். ரோகிணி மீனாவை முத்துவையும் அப்படியே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு போகும்போது, மா போகாதம்மா போகாதம்மா அப்படின்னு மறுபடியும் கத்த ஆரம்பிக்கிறான். மா, உன்னால் தாம்மா என்ன போலீஸ் புடிச்சிட்டு போப்போது, மா போகாதம்மா அப்படின்னு கத்தும்போது மீனா முன்ன போய் நிக்கிறாங்க ரோஹிணி முன்னாடி. ஏய், அவன் அவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ ஏன் போய்கிட்டு இருக்க? மீனா, அவன் சின்ன பையன், இந்த சுச்சுவேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக யாரையோ ஒருத்தர் அம்மானு கை காட்டணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, அதெப்படி யாரையோ ஒருத்தரை கை காட்டுவான்? மகேஸ்வரியும் தான் நிக்கிறாங்க, அவங்கள அம்மான்னு சொல்லலையே. ஏன் நானும் அவரும் தான் அவனுக்கு அவ்வளோ அன்பு காமிக்கிறோம், அவனுக்காக இவரு கால்லெல்லாம் போய் விழுந்தாரு அந்த பையனோட அப்பா கிட்ட. அப்படிப்பட்ட எங்களை அவன் அம்மான்னு சொல்லலையே, உங்களைத்தானே சொல்லியிருக்கான். அப்பனா நீங்க தான் அவனோட அம்மாங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது ரோஹிணி. இல்ல கல்யாணி அப்படின்னு சொல்லி மீனா ரோஹிணியோட தலைமுடிய பிடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றாங்க. சார், உங்க பையனுக்கு நடந்த பிரச்சனைக்கு காரணமே இவங்க தான். இவங்க இவங்க வாழ்க்கைய காப்பாத்திக்கணுன்றதுக்காக இந்த பையனோட வாழ்க்கைய பலிகடாவாக்கிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை எப்படி போனா என்ன, என்னோட வாழ்க்கைய நான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட பொய் சொல்லிக்கிட்டு வாழ்றவங்க இவங்க அப்படின்னு சொல்லி மீனா, இவங்களை பிடிச்சி ஜெயில போடுங்க சார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரோஹிணி உடனே மீனா அப்படின்னு அதட்டும் போது ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. போதும், நிறுத்துங்க ரோஹிணி. நீங்க எவ்வளவு தூரம் பொய் சொல்லுவீங்க, எப்படி எப்படி ஏமாத்துவீங்க எல்லாமே தெரியும். இந்த பையனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துருவோன்னு சொல்லி அவர் அவ்வளவு தூரம் மிரட்டுறாரு. அப்ப கூட உங்களுக்கு இறக்கம் வராதுல்ல? என் பையனை நான் நல்லா வளர்ப்பேன்னு சொல்லணும்னு தோணலை இல்ல உங்களுக்கு? சி, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அவனும் உனக்காக எத்தனை இடத்துல பொய் சொல்லியிருக்கான், எத்தனை இடத்துல உண்மையை மறைச்சிருக்கான். இன்னைக்கு அவனையும் அறியாம அவனோட கோபத்தை தூண்டி விட்ட உன்னை உண்மையை உடைச்சிட்டான். போலீஸ்னா அவனுக்கு அவ்வளவு பயம். சின்ன குழந்தை அவன், அவன் வாழ்க்கை எப்படி போனா என்னன்னு நீ மட்டும் தப்பிச்சுக்கணும்னு நினைச்சிட்டே இல்ல அப்படின்னு மீனா பேசுறாங்க. முத்து உடனே, பார்லருமா நீ பயங்கரமான கேடின்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு செய்வேன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. உன் மனசுக்குள்ள கொஞ்சமாவது இரக்கமே இருக்காதா? சின்ன குழந்தை, பெத்த அம்மாவை யாருமே இல்லைன்னு சொல்லி அப்படியே விட்டுட்ட, இந்த பையனையும் அப்படியே விட்டுட்ட, நீலாம் ஒரு மனுஷியா அப்படின்னு முத்து திட்டுறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.